Theni மாவட்டம் ஆண்டிப்பட்டியில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் தமிழ் வழியில் படித்து உயர்கல்வி பயிலும் மாணவர்களுக்கு மாதம் ரூபாய் ஆயிரம் வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டத்தை கோவையில் நேற்று தொடங்கி வைத்துள்ளார்கள். அதனைத் தொடர்ந்து தேனி மாவட்டத்தில் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ பெரியசாமி தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கலையரங்கில் தமிழ் புதல்வன் திட்டத்தை மாவட்ட கலெக்டர் சஞ்சீவனா முன்னிலையில் தொடங்கி வைத்தார்கள். இந்நிகழ்வில் தேனி தெற்கு மாவட்ட செயலாளரும் கம்பம் சட்டமன்ற உறுப்பினருமான ராமகிருஷ்ணன், ஆண்டிப்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் மகாராஜன், பெரியகுளம் சட்டமன்ற உறுப்பினர் சரவணகுமார் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்நிகழ்வில் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மக்கள் நலன் சார்ந்த பல்வேறு திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்தி வருகிறார்கள். குறிப்பாக தமிழ்நாட்டின் கல்வி வளர்ச்சியை பெருக்குவதிலும் இளைஞர்கள் உயர்கல்வி பெறும் வாய்ப்புகளை உயர்த்துவதிலும் மிகுந்த அக்கறை செலுத்தி வருகிறார்கள். எவ்வித வேறுபாடுமின்றி அனைவருக்கும் கல்வி வழங்க வேண்டும் என்ற அடிப்படையில் ஆறு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பயின்று உயர்கல்வி நிறுவனங்களில் சேரும் மாணவிகளுக்கு மாதம் ரூபாய் ஆயிரம் வழங்கும் புதுமை பெண் திட்டத்தை தொடங்கி வைத்தார்கள். இத்திட்டத்தின் மூலம் வழக்கமாக கல்லூரிகளில் சேரும் மாணவிகளை விட கூடுதலாக கல்லூரிகளில் சேர்ந்து பயன்பெற்றுள்ளனர். மாணவிகளின் நலன் மட்டுமல்லாது மாணவர்களின் நலனையும் கருத்தில் கொண்டு அரசு பள்ளிகளில் பயின்ற மாணவர்களை சாதனையாளர்களாக உருவாக்கிடவும், அரசு பள்ளி மாணவரின் உயர்கல்வி சேர்க்கையை உயர்த்திடவும், பள்ளி கல்வி முடித்து உயர்கல்வியில் சேரும் மாணவர்களுக்கு மாதம் ரூபாய் ஆயிரம் வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டத்தை தற்பொழுது தொடங்கி வைத்துள்ளார்கள். இந்திய அளவில் கல்லூரிகளில் சேர்ந்து பயிலும் மாணவர்களின் எண்ணிக்கை தமிழ்நாட்டில் மிக அதிகமாகும். தமிழ்நாட்டின் கல்வி வளர்ச்சியை இந்திய அளவில் மேலும் உயர்த்துவதற்காக இது போன்ற கல்வி சார்ந்த பல திட்டங்களை தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் செயல்படுத்தி வருகிறார்கள். தமிழ் புதல்வன் திட்டம் பெற்றோர்களின் பொருளாதார சுமையை குறைத்து மாணவர்களிடம் தன்னம்பிக்கையை வளர்த்து கல்வி கற்கும் ஆர்வத்தை பெருக்குகிறது. இத்தகைய உயர்கல்வியில் சேரும் மாணவர்களுக்கு பாடப்புத்தகங்கள், பொது அறிவு நூல்கள் உள்ளிட்ட பிற இதழ்களை வாங்கி படிப்பதற்கு உதவியாக இருக்கும். கல்வியே என்றும் அழியாத செல்வமாக கருதப்படுகிறது. தொழிலுக்கு வழிகாட்டி வாழ்க்கையை சிறப்பாக வாழ்வதற்கு உதவும் கருவியாக விளங்குகிறது. எனவே மாணவர்கள் இத்திட்டத்தினை பயன்படுத்தி நன்கு கல்வி கற்று உயர்ந்த நிலையை அடைய வேண்டும் என ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் பேசினார்.
இத்திட்டத்தின் மூலம் தேனி மாவட்டத்தில் முப்பத்தி எட்டு கல்லூரிகளில் பயிலும் மூவாயிரத்தி இருநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு மாணவர்கள் மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் பெற்று பயனடைவார்கள். இந்நிகழ்வில் மாவட்ட வருவாய் அலுவலர் ஜெயபாரதி, ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குனர் அபிதா ஹனீப், தேனி அல்லிநகரம் நகர்மன்ற தலைவர் ரேணுபிரியா பாலமுருகன், ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர்கள் தேனி சக்கரவர்த்தி, பெரியகுளம் தங்கவேல், மாவட்ட சமூக நல ஆர்வலர் ஷியாமலா தேவி, ஆண்டிப்பட்டி திமுக கிழக்கு ராஜாராம், பேரூர் செயலாளர் சரவணன் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டியில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் தமிழ் வழியில் படித்து உயர்கல்வி பயிலும் மாணவர்களுக்கு மாதம் ரூபாய் ஆயிரம் வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டத்தை கோவையில் நேற்று தொடங்கி வைத்துள்ளார்கள். அதனைத் தொடர்ந்து தேனி மாவட்டத்தில் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ பெரியசாமி தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கலையரங்கில் தமிழ் புதல்வன் திட்டத்தை மாவட்ட கலெக்டர் சஞ்சீவனா முன்னிலையில் தொடங்கி வைத்தார்கள். இந்நிகழ்வில் தேனி தெற்கு மாவட்ட செயலாளரும் கம்பம் சட்டமன்ற உறுப்பினருமான ராமகிருஷ்ணன், ஆண்டிப்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் மகாராஜன், பெரியகுளம் சட்டமன்ற உறுப்பினர் சரவணகுமார் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்நிகழ்வில் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மக்கள் நலன் சார்ந்த பல்வேறு திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்தி வருகிறார்கள். குறிப்பாக தமிழ்நாட்டின் கல்வி வளர்ச்சியை பெருக்குவதிலும் இளைஞர்கள் உயர்கல்வி பெறும் வாய்ப்புகளை உயர்த்துவதிலும் மிகுந்த அக்கறை செலுத்தி வருகிறார்கள். எவ்வித வேறுபாடுமின்றி அனைவருக்கும் கல்வி வழங்க வேண்டும் என்ற அடிப்படையில் ஆறு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பயின்று உயர்கல்வி நிறுவனங்களில் சேரும் மாணவிகளுக்கு மாதம் ரூபாய் ஆயிரம் வழங்கும் புதுமை பெண் திட்டத்தை தொடங்கி வைத்தார்கள். இத்திட்டத்தின் மூலம் வழக்கமாக கல்லூரிகளில் சேரும் மாணவிகளை விட கூடுதலாக கல்லூரிகளில் சேர்ந்து பயன்பெற்றுள்ளனர். மாணவிகளின் நலன் மட்டுமல்லாது மாணவர்களின் நலனையும் கருத்தில் கொண்டு அரசு பள்ளிகளில் பயின்ற மாணவர்களை சாதனையாளர்களாக உருவாக்கிடவும், அரசு பள்ளி மாணவரின் உயர்கல்வி சேர்க்கையை உயர்த்திடவும், பள்ளி கல்வி முடித்து உயர்கல்வியில் சேரும் மாணவர்களுக்கு மாதம் ரூபாய் ஆயிரம் வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டத்தை தற்பொழுது தொடங்கி வைத்துள்ளார்கள். இந்திய அளவில் கல்லூரிகளில் சேர்ந்து பயிலும் மாணவர்களின் எண்ணிக்கை தமிழ்நாட்டில் மிக அதிகமாகும். தமிழ்நாட்டின் கல்வி வளர்ச்சியை இந்திய அளவில் மேலும் உயர்த்துவதற்காக இது போன்ற கல்வி சார்ந்த பல திட்டங்களை தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் செயல்படுத்தி வருகிறார்கள். தமிழ் புதல்வன் திட்டம் பெற்றோர்களின் பொருளாதார சுமையை குறைத்து மாணவர்களிடம் தன்னம்பிக்கையை வளர்த்து கல்வி கற்கும் ஆர்வத்தை பெருக்குகிறது.
இத்தகைய உயர்கல்வியில் சேரும் மாணவர்களுக்கு பாடப்புத்தகங்கள், பொது அறிவு நூல்கள் உள்ளிட்ட பிற இதழ்களை வாங்கி படிப்பதற்கு உதவியாக இருக்கும். கல்வியே என்றும் அழியாத செல்வமாக கருதப்படுகிறது. தொழிலுக்கு வழிகாட்டி வாழ்க்கையை சிறப்பாக வாழ்வதற்கு உதவும் கருவியாக விளங்குகிறது. எனவே மாணவர்கள் இத்திட்டத்தினை பயன்படுத்தி நன்கு கல்வி கற்று உயர்ந்த நிலையை அடைய வேண்டும் என ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் பேசினார். இத்திட்டத்தின் மூலம் தேனி மாவட்டத்தில் முப்பத்தி எட்டு கல்லூரிகளில் பயிலும் மூவாயிரத்தி இருநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு மாணவர்கள் மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் பெற்று பயனடைவார்கள். இந்நிகழ்வில் மாவட்ட வருவாய் அலுவலர் ஜெயபாரதி, ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குனர் அபிதா ஹனீப், தேனி அல்லிநகரம் நகர்மன்ற தலைவர் ரேணுபிரியா பாலமுருகன், ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர்கள் தேனி சக்கரவர்த்தி, பெரியகுளம் தங்கவேல், மாவட்ட சமூக நல ஆர்வலர் ஷியாமலாதேவி, ஆண்டிப்பட்டி திமுக கிழக்கு ராஜாராம், பேரூர் செயலாளர் சரவணன் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர்.